இன்றைக்கி வந்து தக்காளி சாதம். இன்றைக்கி தக்காளி சாதம் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு பிரியாணி அரிசி இது 3 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், ஜீரக பொடி, சோம்பு தூள் கொஞ்சம், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து பிரியாணி மசாலா கொஞ்சோண்டு, கொஞ்சம் ஒரு 1/4 மூடி இது லெமனு, ஒரு 5 பச்சை மிளகா, 2 வெங்காயம், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு டால்டா ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு புதினா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஏன் போகிறோன்னா நல்லா வாசனையாக வரும். பிரியாணி மாரியே தான். 2 வெங்காயம், வெங்காயம் போட்டுக்கிறோம். அது இந்த பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீட்டாக கிழிச்சி வச்சுருக்கேன், முழுசாக போடக்கூடாது, நீட்டாக கிழிச்சி வச்சுருக்கேன். இப்படிதான் போடணும். இதுக்கு தேவையான உப்பு. 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம்ல, தேவைன்னா போட்டுக்கலாம். என்ன ஊற்றி கிடையாது. தயிர் ஒரு 3 ஸ்பூனு. அங்கே தானே அப்படியே அப்படியே சரி. நல்லா செவந்து வந்தோடனே இந்த மசாலாலாம் போட்டு அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் அதிலே போட்டுடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். பாதி வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன். இஞ்சி கம்மியாக இருக்கணும், பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போதான் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
கலர் பவுடர் போடுறாங்க, எதுவும் இல்லை, இருந்தாலும் போடுறதில்லை நான். இதே கலராக தான் இருக்கு. கரம் மசாலா, ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். சோம்புத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா சேர்ந்துச்சு. இப்போ இந்த பிரியாணி பவுட்ரு ஒரு 2 ஸ்பூனு. லாஸ்ட்டில் தான் ஊற்றணும். இப்போ இந்த தக்காளி ஒரு 5 தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்கள, இது இதிலே ஊற்றிக்கலாம். இப்போ ஒரே நிமிஷம். ஒரு இந்த ஸ்பூனால் ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகா போதும். அது மிளகா போட்டுக்கணும், 5 மிளகா. உங்களுக்கு தேவைன்னா கம்மியாக போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த தயிர் ஒரு 3 ஸ்பூன் தயிர் அதை ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சோடனே தண்ணி சுட வச்சுருக்கோம். இந்த இது நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணி. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொதிச்சோடனே பிரியாணி மாரியே இருக்கா, பிரியாணி மசாலா மாரி. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. அளந்து தான் ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு, பிரியாணி அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. இது 2. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது தக்காளிலாம் போட்டதுனால. அந்த தக்காளி தண்ணியெல்லாம் சேர்ந்து ஒரு டம்ளர் இருக்குது. 2 3 ஒரு அவசரத்துக்கு துணி இல்லை. 6 டம்ளருக்கு நம்ம 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், போதும். அது ஒரு கொதி வந்தோடனே அரிசி போட்டுற வேண்டியதான். ஒரு கொதி வந்தோடனே அரிசி போட்டுற வேண்டியதான். அரிசி நல்லா ஊற போட்டு மாரி நல்லா வடிகட்டிடணும். தண்ணியோட போட்டு இது தண்ணியாக எப்படி குழஞ்சிரும், உதிரியாக வராது. இதால் 3 டம்ளர் அரிசி. இது வந்து இப்போ லெமன் தான் புழிஞ்சு விட்டுறோம். நல்லா கொதிக்குது. தண்ணி நம்ம கொதிக்க வச்சு ஊற்றணும்ல, அதான் டக்குன்னு ஆகும். தக்காளி போட்டுக்கலாம், அதனால சின்ன சின்ன முடியா போதும். கொஞ்சம் அரிசி இதில் போட்டுடலாம். நல்லா கலரி விட்டுட்டு உப்பு போதும், இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு விசில் வச்சா போதும். அதுக்கு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இறக்கி ஒரே விசில் வந்துச்சு, இறக்கி வச்சுட்டேன். ஸ்டீம் அடங்கட்டும். அடங்கினோடனே திறந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கு சைடு வந்து முட்டை சும்மாவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா எதனா தொக்கு மாரி வச்சு கூட சாப்பிட்லாம். இப்போ எதுக்கு சும்மா தான் வச்சுருக்கேன். எல்லாம் மேலே வந்து இப்போ தாளிச்சதெல்லாம் மேலே தானே வரும். இன்னும் தண்ணி தண்ணி நல்லா இருக்கா? ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், பாய்.